வெயில் அடிக்கும் போது மட்டும் இங்கிட்டு வெயில் அடிக்க போய் இதுக்கு வெயில் அடிக்கும் போது என்ன செஞ்சிருப்பாங்க?
என்ன
போறதுக்கு ஆளை காடு
நானும் யோசிக்கேன். நம்ம கடத்த வந்துட்டேன்னு நினைச்சு உள்ள போயிட்டாங்களா?
உள்ள போய் தூக்கிட்டாங்க வா.
நடந்த வரியா?
I don't care, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி செஞ்சா போதும் தான் இருக்குல்ல, இப்படி லைட்டா தூக்கி இப்படி செஞ்சா போதும்.
இல்ல இது வேற மாதிரிலாம் இருக்கு.
ஒரு நாட்டுல வார் நடந்துட்டு இருந்தது சரியா?
சரி ரைட்டு.
வார் நடந்துட்டு இருக்கும் போது இல்லைங்க வாழ கேட்டுட்டு அதெல்லாம் சொல்லணும்ல இதுல புளி அப்பந்தான் இதோ அதோட வந்து பாருல
இல்ல இது என்ன வளைஞ்சு வளைஞ்சு போகுது?
கயிறு பிடிச்சி ஏறி வர்ற மாதிரி ஆக்கிட்டே லாஸ்ட் வரல என்ன இந்த இருக்கு பாரு, இன்னும் கொஞ்சம் நாங்க பாரு இலக்கு வந்துட்டு வந்துட்டே இரு, இலக்கு வந்துட்டு வந்துட்டே இரு, வந்துட்டே இரு, வந்துட்டே இரு. உங்க பாரு பின்னாடி இப்ப எப்படி இருக்குன்னு. பின்னாடி இன்னும் இருக்கு இடம். இதான் வந்து மெயின் இடம்.
எத்தனை புரியல,
ஐநூத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு படி. எத்தனை படி எனக்கு நானே வந்துகிட்டா இருக்கேன். எத்தனை படி ஆமா என்ன கொஞ்சம் தூரம் இருக்கு, தெரியாம வந்துட்டோமோ?
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கடா. நீ இருக்கிறவன்ல பாதி ஜீவன் வாங்கிறாளே. அவன் இங்க தள்ளாடி தான் வரணும். இப்போ
இல்ல நான் தானே கூட்டிட்டு வந்தேன், தெரியாமலெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டேன். வேற முடியல தயவு செய்து இல்ல. ஆமா வயசானவங்களும் எப்படி ஏறுவாங்க இதுல?
நாங்கெல்லாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை, தெரிஞ்சுக்கினியா?
இதுக்கு மேல ஏற முடியல, அதனால அங்க பாரு முடிஞ்சுது, அது அவ்வளவுதான். போகும்போது மலையில இருந்து நம்ம கீழே உருட்டி விட்டுற வேண்டியதான்.
என்னால முடியும், உன்னால பாதி நிம்மதி போயிருது. ஸ்டோரேஜ் ஃபுல் ஆக்கி விட்டுற.
இல்ல என்னாலே ஏற முடியல, தயவு செய்து நான் தானே கூட்டு வந்தேன். திருப்பி
நான் கேட்கற ரீசன் என்னது? ஸ்டோரேஜ் ஃபுல் ஆக்கிற செல்லு.
ஸ்டோரேஜ் ஃபுல்லா இதெல்லாம் இல்லாம வந்துகிட்டு
இல்ல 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 ஏறும்.
பெசாடி ஒண்ணு செய்யுமா, இங்க இருந்து ஏறிடுவோம். இறங்கும் போது எப்படி இறங்க முடியாது, உருண்டுரும் கீழே.
உருண்டு இல்ல அதுல உருண்டுறோம்ல.
எதுல எதுல இதுலயா டெமோ காட்டு, அதுக்கப்புறம் நான் வாரேன் ரிட்டர்ன்ல உனக்கு பின்னாடி.
இல்ல அப்படி லைட்டா அதை காட்டு, அதுல உருண்டுறோம். உண்மைக்கு தானே
உண்மைக்கு தான் சூப்பரா ரீச் ஆயிரும்ல. ஒரு சேனல் வந்து சூப்பர் ரீச் ஆகணுமா இல்லை இல்லை வேணுமா வேண்டாமா?
மானிட்டர் தான் இருக்கும்.
வா வாழ தாண்டு
வேணும் வா
வாழ
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
அப்படியே ரிட்டர்ன் கீழே இறங்கிரும்ல. இன்னொரு கொஞ்சம் படிதால இருக்கு, இல்ல கொஞ்சம் படிதால அப்படியே ரிட்டர்ன் கீழே இறங்கிரும்.
இல்ல வா, இல்ல வந்துட்டேல வா.
வாழ
நம்ம போராடுறது எதுக்கு?
அதானே,
நம்ம போராடுறது எதுக்கு?
கால் ஒடிஞ்சாலும் பரவாயில்ல வாழ.
போராடணும். ஓடியா
ஊரே சொல்லும் நம்பாதே நீ.
நீ
அது இங்கதான் ரெஸ்ட் எடுக்கிற இடம். ஏறி வந்து வயசானவங்க எல்லாம் முடியாம நிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி நிக்கிற இடம், ரெஸ்ட் எடுக்கிற இடம்.
ம்
இது வரைக்கும் வீடியோ எடுத்துட்டோம். இது உனக்கு பர்மிஷன் இல்லாம வந்து பறக்க பறக்க பார்த்துட்டு யாரும் பார்த்துருவாங்களோ ஏசிடுவாங்களோ சொல்லி தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கு. உள்ள போய் எங்களால காமிக்க முடியுதா இல்லை பேச முடியுதான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பண்றோம் சரியா?
பண்றோம்.
ஏன்னா மேலே கேமரா இருக்கு, நீங்க வீடியோ எடுக்கக்கூடாது. வீடியோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆ ஆ வீடியோ எடுக்கக்கூடாது, கேமரா இருக்கு, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க.
செல்ல போயிருவாங்களாம், செல்ல போயிருவாங்களாம்.
அதனால இங்க பாரு, இந்த மாதிரி ஒரு வியூ எங்கேயாவது இருந்து பார்த்துருக்கீங்களா? பத்து மாடி ஏறினாலும் இங்க பாரு.
இங்கிட்டு வா.
இப்ப நீ இந்த இடத்துல இருந்து கண்ணாடி போடல மூக்குல குத்தி
சரி சரி வா, சரில வாழ, இங்கிட்டு வா. வாழ.
கால்ல விழு, கால்ல விழு, கால்ல விழு,
சரி சரி வா, விழுந்தாச்சு. அப்படிலாம் ஒன்றும் உள்ளாண்டெல்லாம் எங்களுக்கு வந்து அவசியம் கிடையாது.
கால்ல விழு. இது என்ன ஜான்சினா?
இப்படிதானே அப்புறம் அங்கே போய் உட்காரோம் போலாங்கிட்டு.
ஜான்சினாவா? ஆனா பயங்கரமா இருக்கு நம்மமா.
சூப்பரா இருக்குல்ல இடம், எப்படி இருக்கு பத்தியா? இதுக்குதான் நான் உன்னை இந்த இடத்துக்கு இந்த இந்த இடத்துக்கு நான் உன்னை கூட்டு வந்தேன்.
செருப்பால் அடி போகணும்.
இன்னும் ஹைட் இருக்கு, இன்னும் வந்து இதான் வந்து நடுப்பகுதி.
இல்ல நம்ம வீட்டுக்கு போவோம்.
போராடுவோம், போராட்டம் ஒன்றே வச்சுக்க கிழகம், பயப்படாத.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிடும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.
தாத்தா வரையில கேமரா ஆஃப் பண்ணணும். ஆமால கோயில் கோயிலுக்கு கஸ்டமர் அவங்க.
கடைக்காவது
இல்லை ஒரு பூசாரி உட்காந்துருந்தா தெரியுமா, அவர்கிட்ட தான் பதில் பேசணும். கேமரால பார்த்துட்டே இருப்பாரு, இவனுங்க என்ன பண்றானோ மேலே போய் அப்படின்னு. இருக்கு பாரு, இன்னும் கொஞ்சம் நாங்க பாரு, இலக்கு வந்துட்டு பாரு, வா வந்துட்டே இரு, இலக்கு வந்துட்டு வந்துட்டே இரு, வந்துட்டே இரு, வந்துட்டே இரு.
எனக்கு வந்துட்டுனா எத்தனை புரியல
ஐநூத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு படி. எத்தனை படின்னு எனக்கு நானே வந்துகிட்டா இருக்கேன், எத்தனை படி ஆமா
தினமும் ஏறுறவங்க பூசாரிலாம் என்னெல்லாம் பண்ணுவாங்க?
அதானே எனக்கும் தெரியல.
லிஃப்ட் லிஃப்ட் வச்சிருக்காங்களா மாதிரி.
ஒரு ஒரு லிஃப்ட் கிட்ட வைக்கலாம் இல்ல, என்ன என்ன சொல்ற?
இல்ல லிஃப்ட் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மட்டும் தெரியல.
எங்க இருக்கு காணும்?
அவங்களுக்கு வாஷ் பாஸ்.
இங்க பாருல எப்படி இருக்குன்னு மலை பக்கத்துல. இந்த இதுவும் உட்கார இடம் தான், அந்த இருக்கு பாரு. பாருல
இல்ல இது என்ன வளைஞ்சு வளைஞ்சு போகுது.
கயிறு பிடிச்சி ஏறி வர்ற மாதிரி ஆக்கிட்டீங்களே லாஸ்ட் வரல. என்ன
தண்ணி தான் எடுக்கல, இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுக்கு.
தண்ணி தாங்க எடுக்க அவங்க பாரு பின்னாடி இப்போ எப்படி இருக்குன்னு. இதான் வந்து மெயின் இடம். அந்த ஒரு அக்கா நம்மளே பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாரு. முடியல எப்பா, இதுக்கு இந்த இலைய இழைக்குதுல. ஓ பாருல, கா காலை கட்டக்காலம் தெரியல, விறுவிறுன்னு மேலே போய்கிட்டே இருக்கான். இல்லை நின்று போல. இல்லை ஒருத்தன் இருக்கானே, அவனை கையை பிடிச்சி கூட்டு போவோமே, ஒன்றும் கிடையாது. ஏழு வாழ
வெளியனே வந்தா ரெஸ்ட் எடுக்க முடியும்.
தெரியுதா? சரி, அதனால சேட்டா விறுவிறுன்னு மேலே போயிருக்காரு. எப்பா எப்பா
எதுக்கு முன்னாடி ஓடி வந்தானே தெரியுதா?
இந்த இலை இழைக்குது. அவ்வளோதான் வந்தாச்சு.
இன்னும் போகணும் மேல.
உள்ள போய் கொஞ்சம் தான் இருக்கு. கோயிலை காட்ட முடியுதான்னு தெரில. கோயிலை சத்தியமாக காட்ட முடியாது. அங்கே போய் அதில் வந்து வியூவை மட்டும் காட்டுறோம். வியூ மட்டும் வேற லெவலில் இருக்கும். அந்த வியூவை மட்டும் காட்டுறோம். ஆனால் சத்தியமாக வந்து கோயிலை வந்து எடுக்க முடியாது. இதுவே எங்களுக்கு தெரியாம தான் எடுத்துட்டு இருக்கோம். நாலு நிறைய பேர் பார்த்துட்டு போயிட்டாங்க. கீழே போனப்போ தான் தெரியும், இல்லை எங்களை போனீங்க அப்படின்னு பூசாரி பிடிச்சி கேட்பாரு. இந்த இருங்க அப்படின்றவானா பாரு, தள்ளாடுறானப்பா.
அடிப்பாருன்னு நினைக்கிறேன். இல்ல போ.
என்னைக்குமே வந்து போராடுங்க. போராடினா தான் நம்ம எந்த ஒரு ஹைட்டானாலும் தொட முடியும்.
எங்களுக்கு தெரியும் நீ.
வந்தாச்சு. சரி, இதுக்கு மேலே எடுக்க முடியாதுன்னு தெரில. கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. எடி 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 எப்படி இருக்கு இந்த வியூ காண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் ஏறியே வந்ததுப்பா.
சார்
எப்படி இருக்கு இடம்?
வேற லெவலில் இருக்கு. மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் தான் உற்சாகமே எனக்கு இருக்கு.
பாரு காத்த பாரு. வா,
மேலே ஏறி வந்தோன்னா இன்னும் மேலே ஏறி போய் பார்க்கலாமான்னு தோணுது.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கீழே கம்மி, கீழே கம்மி ஜி. கேமரா முறை விட்டுறாதீங்க ஜி, பார்த்து ஒன்றும் முடியாது. இதை எவ்வளோ எவ்வளோ ஹைட்டில் நிற்கணும், இப்போ எடுக்க முடியாத.
போய் எடுக்கவும் முடியாது.
உழுதுன்னா சில்லி சில்லியாயிரும். இருக்கிறதுலே இதான் அந்த மலை உச்சி. இதான் அந்த இடத்துல இந்த இடம் தான் பெரிய இடமா இருக்குங்க பாரு. இங்க வா. இது வந்து வார் எப்படி இருக்கணும். வா my God.
இல்ல பூசாரி வர்றாரு.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோமே.
இல்ல தப்பு செய்யணும், தடை இல்லாம செய்யணுங்கடா. இது ஃபேண்டை கழட்ட வச்சிருக்கீங்க போல.
தப்பு செஞ்சாலும் தடை இல்லாம செஞ்சுட்டு போயிடணும்னா பாரு.
ஆமா நீ
ஏறுறது ஏறியாச்சு, இறங்குறது எவ்வளோ ஹைட்டா இருக்கு பாரு. இல்லை அப்போ ஒன்றும் செய்யுமா?
ஏய்
இது ஒரே ஒரே ஒரு வழி இருக்கு. யார் இந்த ஸ்பீடை இறங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து சாக்லேட்டு.
ஆ சரி,
சரியா? நீ வரியா? சரியா? ஸ்பீடா இல்லை விழுந்துடாதல, பாடி பாத்துக்க. சரியா?
கொலை கேஸுக்குள்ள உள்ள தள்ளிடக்கூடாது.
ஆமாடா. ஆ தெரியும். போகல, நாங்க வாரோம் இல்லல.
சப்பானில அவ்வளவுதான்.
எந்த ஊர்ல உங்களுக்கு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியில எங்க?
தூத்துக்குடில என்ன
அண்ணா நகர்.
அண்ணா நகரா?
நகரா?
அப்படியா? இங்கே எங்க கோயிலுக்குன்னு வந்தீங்களா இல்லை வேற எங்கேயும் வந்தீங்களா?
கடாட்டம்.
கடை வெட்டையா? கடை இருக்கா? ஓடி போய் அடிப்புமா ரெண்டு பேரும். ஒரு பிளான் பண்ணு, ஓடி போய் அவனை ரெண்டு பேரும் அடிப்புமா. ஓடி ஓடி ஓடி.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.